என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
புதுச்சேரியில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் ஆடி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் இந்த அன்னதானம் நடைபெற்றது. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரம் கூறி சங்க தலைவர் வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் செயலாளர் கந்தசாமி ஆகியோர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார்கள். வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் டாக்டர் கணேஷ் கூறுகையில், ஆறாம் ஆண்டு ஒன்பதாவது மாதமாக ஆடி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அழைக்கின்றே.
நடைபெற்ற இந்த பெருவிழாவில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன் உடையார், சிவாலய இளங்கோவன், தியாகி மகன் புருஷோத்தமன், கொசப்பாளையம் ராஜேஷ், விஜயராஜ், ஆர்ஜிஎம் சண்முகம், தயவு காவல்துறை சங்கரன், கேட்டரிங் ஜெயந்தி, பாலாஜி செட்டியார், கொசப்பாளையம் ஊர் பெரியவர் முனுசாமி, ராஜா ஸ்நாக்ஸ், சேகர் ஐயர், கோவிந்தன் உடையார், செய்தி தொடர்பாளர் மக்கள் மொழி மீடியா சரவணன் மற்றும் பலர் ஆர்வத்துடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். நடைபெற்ற அன்னதானத்திற்கான உபயத்தினை வள்ளலார் டாக்டர் கணேஷ் மற்றும் எம் எஸ் வெங்கடபதி ரெட்டியார் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
என்னப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் நிறைந்து வெவ்வினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து.